Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு உண்டு? இப்படி வேலை வைத்து நாம் பூஜை செய்வதினால் இவ்வளவு சிறப்புகளா? இதை பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி முருகனின் ஆயுதமான வேலுக்கும் அவருக்கும் இருக்கும் தொடர்பு பற்றி நாம் பார்க்கலாம். இந்த வேலை வைத்து நாம் பூஜை செய்வதினால் இவ்வளவு நன்மைகள் நமக்கு நடக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். நாம் வணங்கும் தெய்வங்கள் பெரும்பாலானவை ஆயுதம் ஏந்திய தெய்வங்களே. அந்த வரிசையில் நாம் பார்க்கும்போது காவல் தெய்வங்கள் அதிகமாக ஆயுதம் ஏந்தியதான் இருப்பாங்க. பார்வதி, சிவபெருமான், முருகன் என ஒவ்வொரு தெய்வங்களை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆயுதம் ஏந்தி இருக்கும் தெய்வங்களை நாம் சொல்லலாம். முருகன் என்றாலே நம் நினைவிற்கு வருவது ரெண்டு விஷயம். ஒன்று மயிலு, இன்னொன்று வேல்தான். புராணங்களின்படி அதிக முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான ஆயுதமாக முருகனின் வேல் சொல்லப்படுது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்பதே தொன்று தொட்டு சொல்லும் முருகனுடைய கூற்று. முருகனுக்கே உரிய கூற்றுன்னே சொல்லலாம். இப்படி முருகனுக்கு இந்த வேலினால் வேல்முருகன் என்ற பெயரும் உண்டு. சூரபத்மன் என்னும் அரக்கனை அழிக்க தேவி பார்வதி தேவி தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் திரட்டி வேலை வடிவமைத்து கொடுத்தார். சூரனை வதைக்க சொன்னதாக புராணங்கள் சொல்லப்படுது. அதாவது வேல் என்பதே சக்தியின் அம்சம். அதனாலேயே வேலிற்கு சக்திவேல் என்ற மற்றொரு பெயரும் வந்தது. ஒற்றை கொம்பு கொண்ட வெல் என்னும் வினைச்சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர்ச்சொல் ஆனது. ஆகவே வேல் என்றாலே அதற்கு பெயர் வெற்றி என்று பொருள்படும். பராசக்தியின் வடிவமே வேலாயுதம். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருள் சக்தி முதலிய சொற்கள் இந்த வேலின் உருவமாக உள்ள பராசக்தியை குறிப்பனவாக இருக்குது. முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்ற பெயரும் உண்டு. வேல் உணர்த்துவது என்னவென்றால், வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி விசாலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் திகழும். வேலை போன்று அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் ஆழமாகவும் இருக்க வேண்டும். அதைத்தான் உணர்த்தும் இந்த வேல்.
முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு. இன்றும் பல பேர் இந்த வேலை வைத்து வீடுகளில் அபிஷேக ஆராதனை காமித்து முருகனை நினைத்து வழிபாடு செய்கிறாங்க. வேலுக்கே என்று தனி பூஜை வைத்து வேல் வழிபாட்டின் எளிமைப்படுத்தப்பட்ட நவீன வடிவமே சக்திவேல் வழிபாடுதான். இப்படி வேலை வைத்து அன்னை பராசக்தியையும் முருகனையும் ஒரு சேர வணங்குவதால் நமக்கு பலவிதமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். மனம் பாரமாக இருக்குது, எனக்கு எந்த ஒரு செயலும் செய்ய முடியலை, மனம் ஒரு நிலைப்படுத்த முடியலை, போகிற இடம் பூரா தடங்களாக வருதுன்னு நினைக்கிறவங்க எந்த நேரமாக இருந்தாலும் சரி மனசுக்குள்ள இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு மனம் லேசாகிவிடும். ஓம் I'm cream வேல் காக்க, ஓம் I'm cream வேல் காக்க, ஓம் I'm cream வேல் காக்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மனம் லேசாகி அவ்வளவு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். முருகனை நினைத்து இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. இப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வேலை நாம் வழிபாடு செய்கிறதுனால காரிய தடைகள் விலகி நன்மை உண்டாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு முருகப்பெருமான் விரைவிலேயே குழந்தை பேறு கிடைக்க செய்வார். இப்போ கல்வியில் என் குழந்தை படிக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்கள என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க, மனம் பயமாக இருக்குது, இவ்வளவு குறைகள் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை நினைத்து நீங்களும் சரி குழந்தையும் சேர்த்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்ய வையுங்க. நீங்கள் குழந்தைய கண்டிப்பாக அவங்க கல்வியில் ஒரு மேன்மை உண்டாகி நல்லபடியாக படிப்பாங்க. இப்படி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். முருகனையும் இந்த வேலையும் நாம் வழிபாடு செய்வதனால சொந்தமாய் வீடு மற்றும் நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானையும் அவருடைய வேலாகிய இந்த வேல் நாம் வழிபாடு செய்யணும். கலைகளில் தேர்ச்சி, பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும். வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடத்தில் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கும். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் ஞானவேல், வேல்வேல் வீரவேல்னு ஒவ்வொரு வரியும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி வேலின் சிறப்புகளை தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்க. முருகனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு அனைவருக்குமே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.